ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T holidays.
அதிகாரிகள் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறதா?
ஆஹ் நிச்சயமாக பார்க்கலாம் கனகதாரா. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து ஆஹ் ஏரியிலிருந்து நாலாயிரத்தி கன அடி நீரானது திறக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், சென்னை மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கன அடியாக உயர்ந்த நிலையில் அணையிலிருந்து திறந்து விடப்படும் நீரின் அளவு இரண்டாயிரம் கன அடியாக இருந்தது. மொத்தமாக இப்ப நாலாயிரத்தி கன அடி உபரி நீரானது பொதுப்பணித்துறை அதிகாரி சார்பாக திறக்கப்பட்டுள்ளது. மேலும் கொசஸ்தலை ஆற்றில் திறந்து விடப்படும் இந்த உபரி நீரில் ஆற்றில் கரையோர வசிக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாயமானது மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பானவர் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த எச்சரிக்கையில் கரையோர சென்று குளிக்கவோ செல்பி எடுக்கவோ துணி துவைக்கவோ கூடாது என வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக குறிப்பிடத்தக்கள்ளது. மேலும் அணை வரும் நீரின் அளவு பொருத்தி நீர் திறந்து அதிகாரிகள் திறக்கப்படும் என மாவட்ட நிர்வாகமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழன்.